நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசினுடைய இலவச வீடு வழங்கும் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கிட்டத்தட்ட ஐந்து லட்சத்தி எழுபத்தி மூன்றாயிரம் ரூபாய் மதிப்பிலான இலவச வீடு யாருக்கெல்லாம் கிடைக்கும், இதை பெறுவதற்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்குது, எப்படி விண்ணப்பிப்பது அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சானா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏழை எளிய மக்களினுடைய வாழ்நாள் கனவாக இருக்கக்கூடியது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சொந்த வீடு. தனக்குன்னு எப்படியாவது ஒரு சொந்த வீடு தன்னுடைய வாழ்நாளுக்குள்ளே கட்டிடணும் அப்படின்ற மாதிரி தான் ஏழை எளிய மக்களும் சரி, அதுபோல் நடுத்தர வருவாய் பிரிவினரும் வந்துட்டு ரொம்ப நாளாகவே ஆசைப்பட்டு காத்துட்டு இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு ஏற்கனவே தமிழ்நாடு அரசின் சார்பில் பார்த்துட்டு வீடு வீடு இல்லாதவங்களுக்கு குடிசை மாற்று வாரியத்தின் மூலமாக வீடுகள் கட்டி கொடுத்துட்டு வராங்க. அதே போல் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழும் வந்துட்டு வீடுகளுக்கான இலவச நிதியும் வழங்கிட்டு வராங்க. ஸோ அதே போன்றதொரு த தற்பொழுது இலவச வீடு வழங்கக்கூடிய திட்டம் கிட்டத்தட்ட ஐந்து லட்சத்திற்கு எழுபத்தி மூணாயிரத்து வரைக்குமான இந்த தொகையில் ஒரு வீடு இலவச வீடு கட்டி வழங்கக்கூடிய ஒரு திட்டத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதற்காக தற்பொழுது த நிதி ஒதுக்கீடு தமிழக அரசின் சார்பில் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த திட்டமானது மத்திய மற்றும் மாநில அரசுகள் கூட்டாக இணைந்து செயல்படுத்தக்கூடிய திட்டம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மத்திய அரசுலேருந்து அறுபது சதவீத நிதியும் மாநில அரசுலேருந்து நாற்பது சதவீத நிதியும் கொடுத்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு வீட்டுக்கும், அதாவது இது சமவெளி பகுதியில் கட்டக்கூடிய வீட்டுக்கு ஐந்து லட்சத்தி ஏழாயிரம் ரூபாயும், கொஞ்சம் மலைப்பாங்கான பகுதியில் கட்டக்கூடிய வீட்டுக்கு ஐந்து லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம், அதாவது மத்திய அரசு தொகையை உட்பட ரெண்டும் சேர்த்து கிட்டத்தட்ட ஐந்து லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் வழங்கப்படும் வழங்கப்பட்டு இந்த வீடுகள் கட்டி வழங்கப்படும் சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அதற்கான நிதியையும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டு அதாவது விடுவிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ இந்த திட்டத்தின் கீழே நடப்பு ஆண்டு வரைக்கும் தமிழ்நாட்டில் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வீடுகள் கட்டுவதற்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு தற்பொழுது வரைக்கும் ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தொம்பது வீடுகள் தான் கட்டியிருக்காங்க. மீதம் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு தகுதியான பயனாளிகளை கண்டறிஞ்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஒருவேளை உங்களுக்கு கீழே சொல்லக்கூடிய தகுதியெல்லாம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு விண்ணப்பிச்சு இந்த வீடுகளுக்கு நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தினுடைய பெயர் பார்த்தீங்கன்னா பண்டைய பழங்குடியின மக்களுக்கான பிரதம மந்திரியினுடைய பெருந்திட்டம். இந்த திட்டத்தை மீண்டும் சொல்கிறேன், பண்டைய பழங்குடியின மக்களுக்கான பிரதம மந்திரியினுடைய பெருந்திட்டம். இந்த திட்டத்தின் கீழே வீடுகள் கொடுக்குறாங்க. ஸோ இதற்கு தகுதியானவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் குடியிருக்கக்கூடிய தோடர், இருளர், பனியன், காட்டுநாயக்கன், கோட்டா மற்றும் குறும்பா இந்த ஆறு வகையான பழங்குடியின மக்களுக்கு தான் இந்த வீடுகள் வழங்குறாங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழே நீங்கள் த தகுதியான நபராக இருந்தீங்க அப்படின்னா உடனடியாக விண்ணப்பிச்சு இந்த திட்டத்துக்கு நீங்கள் பயன்பெற்றுக்க முடியும். ஸோ இதற்கு நான் ஏற்கனவே சொன்னது போல் சமவெளி பகுதியில் கட்டக்கூடிய வீடுகளாக இருந்ததுன்னா ஐந்து லட்சத்தி ஏழாயிரம் ரூபாய் மதிப்பிலான வீடுகளும், இதுவே கொஞ்சம் மலைப்பாங்கான பகுதியில் கட்டுறாங்க அப்படின்னா ஐந்து லட்சத்தி எழுபத்தி மூன்றாயிரம் அளவிலான தொகையும் வந்து நிர்ணயம் செய்யப்பட்டு உங்களுக்கு வீடு கட்டித்தரப்படும். ஸோ இதற்கான மா நிதியை வந்துட்டு அரசாங்கம் தற்போது ஒதுக்கியிருக்கிறாங்க. ஸோ இதற்கு நீங்கள் தகுதியுள்ள பயனாளிகளாக இருந்தீங்க அப்படின்னா உடனடியாக உங்களுக்கு நியரஸ்ட் இருக்கக்கூடிய இந்த ப பழங்குடியின மக்களுக்கான அலுவலகமோ அல்லது வந்து கலெக்டர் ஆஃபீஸ் தொடர்பு கொண்டு இந்த திட்டத்தின் கீழே பயன்பெறலாம் அப்படின்ற மாதிரி அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் அடுத்தடுத்து வரக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.